வணக்கம், என் பேர் சசிகலா. நான் கும்பகோணம் என்னோட சொந்த ஊர். முதல்ல pothuvudaimoorrthy ஐயாவுக்கு ரொம்ப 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 நன்றி. அநேக கோடி நமஸ்காரங்கள், கோடான கோடி நன்றிகள். ஏன்னா இந்த ஒரு ஏஎல்பிங்கிற ஜோதிட கலையை இவ்வளோ ஈஸியாக எங்களுக்கு ஈஸியாக ஒரு பேசிக் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு கூட புரிகிற அளவுக்கு எங்கள் கையில் கொண்டாந்து கொடுத்துருக்காரு. அதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஃபஸ்ட்டு பிஹைண்ட் வுட்ஸில் தான் ஐயாவோட வீடியோ பார்த்தேன். தேர்ஸ்டே அன்னைக்கு பார்த்தேன். பார்த்துட்டு வீட்டுக்கு ஒரு ஜோதிடர்னு ஐயா அதில் சொல்லியிருந்தார். சரி, நான் கூகுளில் சர்ச் பண்ணி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டால் சாட்டர்டே கிளாஸ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. சரி, ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறம் வீடியோஸ் பார்க்கணுன்னாங்க. ஒரு நாளுக்குள்ளே எப்படி அவ்வளோ வீடியோஸ் பார்க்குறதுன்னு தெரியல. ஒரு இருபது வீடியோஸ் பார்த்துருப்பேன், இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வீடியோஸ் பார்த்துருப்பேன். ஒரு ரெண்டு நாள் வந்து இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் போனதுனால அதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கோச் கோச் எங்களுக்கு கொடுத்தாங்க. ராதாகிருஷ்ணன் சார் ஃபோன் பண்ணி பேசினாங்க. சார்கிட்ட கேட்டேன், சார் இவ்வளோதான் சார், நான் அந்த இருபத்தஞ்சி வீடியோஸ் பார்த்துருக்கேன், என்னால் மேனேஜ் பண்ண முடியுமா சார் அப்படின்னு கேட்டேன். தாராளமாக பண்ணலாமா, நீங்கள் அது ஒரு ஒன் வீக்லேருந்து டென் டேஸ்க்குரிய லெசன்ஸ் பார்த்துருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோஸ் கண்டினியூஸாக பார்த்துருங்க, கிளாஸும் போட்டும் வீடியோஸும் பார்த்துருங்க, நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சார் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயந்தான், என்னுடைய எல்லா டீச்சர்ஸ்க்கும் எல்லா டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப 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 நன்றி. ஏன்னா டீச்சர்ஸ் இல்லாமல் இந்த விஷயம் சாத்தியமே இல்லை. சார் வந்து எல்லாத்தையும் ஈஸியாக கொண்டு வந்து கொடுத்துட்டார், கொண்டு வந்துட்டார். அதை எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறவங்க டீச்சர்ஸ் தான். ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணாங்க. அது சொல்கிறதுக்கு வார் வார்த்தைகள் வந்து அளவில் அளவில் அடங்காது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அந்த மாதிரி. ஏன்னா எங்கள் குரூப்பில் டி ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபது வயசில் இருக்காங்க, நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுலேயும் இருக்கும், அறுபது எழுபது வயசுலேயும் இருக்காங்க. எல்லாருக்கும் புரியணும், எல்லாருக்கும் ஞாபக சக்திங்கிறது ஒரே மாதிரி இருக்காது, எல்லாரோட கிராஸ்பிங் கெப்பாசிட்டியும் ஒரே மாதிரி இருக்காது. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நல்லா சொல்லி கொடுத்தாங்க. கோடான கோடி நன்றி எல்லா டீச்சர்ஸ்க்கும் இந்த சமயத்தில் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த நம்ம மெத்தடில் நம்ம ALP ஜோதிட கலையின் பேசிக் கிளாஸில் சார் அலோவ் பண்ணுற மெத்தடே வந்து ரொம்ப எங்களுக்கு புரியுது. என்னென்னா அந்த அப்ளைடு ஓரியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து படிச்சுக்கிட்டே போனோம்னா படிச்சுக்கிட்டே இருக்கலாம். நம்ம எவ்வளோ மண்டையில் ஏ எவ்வளோ ஞாபகம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது, எவ்வளோ நிற்குங்கிறது தெரியாது. இவங்க என்ன பண்ணுறாங்க கிளாஸில் என்னென்னா, ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒரு முப்பது ஜோ ஜாதகமாவது பார்த்துருப்போம். முப்பது ஜாதகத்தில் ஒரு பத்து ஜாதகம் மேரேஜ் பற்றி, பத்து வந்து வேலை பற்றி, படிப்பு பற்றி, ஒன்று ஒன்றுக்கும் சொல்லி அதுக்கு இன்ன தீர்வுகள் அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப ஈஸியாக எங்களுக்கு புரிஞ்சுது. அது ரொம்ப கண்டிப்பாக சொல்லியே ஆக வேண்டிய விஷயம். எப்பவுமே அந்த பட் ஏட்டுக்கல்வியை விட அந்த அனுபவ கல்வி வந்து ரொம்ப எஃபெக்டிவ்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்னொன்னையும் நம்ம அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி நம்ம பார்க்கும்போது அது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையாக இருந்தது. நான் அந்த வகையில் எங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட அனுபவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கர்மா கிளாஸ் அட்டன் பண்ணேன். மிகப்பெரிய மாற்றம் அது. எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஜோதிடம் படிக்க வந்த இடத்துல இந்த மாதிரியெல்லாம் நம்ம கற்றுப்போம் அப்படிங்கிறது எதிர்பார்க்காத ஒன்று. எல்லாத்துக்கும் நம்ம தான் பொறுப்புங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதுக்கு அதுலேருந்து நம்ம கர்மா கிளாஸ்லேருந்து ஆக்சுவலி எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்லேயுமே அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நிறைய மாற்றங்கள் இருக்குது. பொறுமையாக இருக்குது. கோவப்படுவேன் ரொம்ப, கொஞ்சம் பொறுமையாக இருக்க கற்றுட்ருக்கேன். குழந்தைகளை வந்து குழந்தைகளை பற்றி கவலைப்படக்கூடாது. கவலைப்படுறதுக்கும் நம்ம அவங்கள வந்து அவங்க நல்லா நல்லா இருக்கணும்னு நினச்சி நம்ம அவங்கள பற்றி யோசிக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அன்றைக்கி சார் சொன்னார். அது மறக்கவே முடியாது. அதுலேருந்து அந்த அவங்கள பற்றி யோசிக்கணும்னா அவங்க நல்லா இருக்கணுன்ற யோசனை மட்டும்தான் வருது. அது மாறி இருக்கு. அப்புறம் பலன் சொல்லணும் அப்படின்னு எடுத்தோன்னா, இன்னைக்கு காலைல தான் நான் பலன் சொன்னேன் ஒரு ஒருத்தங்களுக்கு. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவரால் தான் பிரச்சனையும் கூட அப்படின்னு அங்கே அவரோட அவங்களோட ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அவ்வளோதான். அவங்க ரொம்ப ரொம்ப கரெக்ட் மேடம், ரொம்ப கரெக்ட் மேடம், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் என் வீட்டில் ஒரு விஷயம் நடந்தது. அதை என் ஹஸ்பண்ட்க்கு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு வந்து அந்த த்ரீ மூணு எட்டு கனெக்ஷன் இருந்தது. அப்போ அவங்களுக்கு ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா, பிஸ்னஸில் இவங்க டெலிவரி பண்ணுறதுக்கு ஒரு டேட் அவங்க சொல்லியிருந்தாங்க. அது ரெண்டு பேருக்கும் ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் ஆகி ரெண்டு ரெண்டு சைட்லேயும் கொஞ்சம் தப்பான புரிதல் வந்துருச்சு. அந்த டெலிவரி டேட்டை கொஞ்சம் ஒரு நாள் லேட்டாக கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து சொல்லிட்டு இருந்தப்ப நான் அவங்கள்ட்ட சொன்னேன், உங்களுக்கு மூணு எட்டு கனெக்ஷன் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸோ நீங்கள் ஒரு வாய்ஸ் நோட் கொடுத்துருங்க, இந்த டேட்டில் நான் டெலிவரி பண்ணிடுறேன்னு அவங்களுக்கு கொடுத்துருங்க, இல்லைன்னா ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருங்க மொபைலில், அவங்க பார்த்துட்டாங்களான்னு மட்டும் ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, ஸோ நம்ம அதை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே போலவே தான் பண்ணாங்க. அது மிகப்பெரிய மாற்றம். ஏன்னா சப்போஸ் இது எனக்கு தெரியல அப்படின்னு வச்சுட்டா நான் வந்து அவங்களுக்கு எதுவும் சொல்லியிருக்க முடியாது. அவங்க வந்து அவங்க சொல்லுவாங்க நம்மள்ட்ட, இப்படி நடந்துருச்சு பிஸ்னஸில், நமக்கு இது ஒரு ஒரு தப்பான புரிதல் தானையா, ஒரு பிளாக் மார்க் மாதிரி ஆகிடும் அப்படின்னு ஒரு அதை பற்றியே பேசியிருப்போம். திருப்பி இது நடந் ஏன்னா அது பத்து வருஷம் அந்த லக்னம் ஓடும்போது திருப்பியும் அது நடக்கும். நடக்கும்போது நம்மளால் அது என்னன்னு யோசிச்சு பண்ணியிருப்போமாங்கிறது இப்போ யோசிச்சோம்னா தெரியல. இப்போ ஏதோ ஜஸ்ட் லைக் that அதுக்கான சொல்லி.